வணக்கம் நண்பர்களே, கிருஷு கோபி நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் ஆர்ஜே தாரா. இன்னைக்கு நாம பார்க்க போற சிறுகதையோட பெயர் என்னன்னா அகலாத வடுவின் காயம். ஒரு திருமணமான பெண்ணின் வாழ்க்கை போராட்டத்தை பார்க்கலாமா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அகலாத வடுவின் காயம். இன்று அவளுக்கு திருமண நாள். திருமணமாகி நான்கு வருடங்கள் கழிந்திருந்தது. திருமண நாள் என்கிற மகிழ்ச்சி அவள் முகத்தில் துளியும் இல்லை. கை குழந்தையோடு உடைந்து போய் அமர்ந்திருந்தாள். அவளை சுற்றி ஆட்களின் நடமாட்டம், இரைச்சல் சத்தம் கேட்டுக்கொண்டுதான் இருந்தது. ஆனால் எதுவும் அவள் செவியில் விழவில்லை. சிலையாக அமர்ந்திருந்தாள் அவள். அப்போது ஒருவர் வந்து அவள் பெயரை அழைக்க சட்டென சுயநினைவுக்கு வந்தவள் அவரை திரும்பி பார்த்தாள். அவர் அணிந்திருந்த கோட்டை சரி செய்து கொண்டு அவள் அருகே வந்து நின்றவர், என்னம்மா தனியா வந்திருக்க, கூட யாரும் வரலையா என்று கேட்டார். இல்லை என்று தலையாட்டினாள் மௌனமாக. சரிம்மா, அடுத்து நம்ம கேஸ் தான், எல்லாம் கரெக்டா ரெடி பண்ணி வச்சிருக்கேன், ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, நம்ம பக்கம்தான் கேஸ் நிக்கும் என அழுத்தமாக கூறியிருந்தார் வக்கீல் ஞான பிரகாசம். அவர் கூறியதை கேட்டு எழுந்து நின்றவள் ஓகே சார் என்று மட்டும் கூறி அமைதியாக தலையை குனிந்து கொண்டாள். அவளை பாவமாக பார்த்தவர் ஒரு நீண்ட பெருமூச்சை விட்டபடி, சரிம்மா, எப்படி இருந்தாலும் உள்ள நடக்கிற கேஸ வாதாடி முடிய அரை மணி நேரம் ஆகும். ஆனா நீ இங்கேயே வெயிட் பண்ணு, வெளியே எங்கேயும் போயிடாத, நான் என்னோட டேபிளுக்கு போயிட்டு வந்துடுறேன் என கூறியவர் அங்கிருந்து நகர்ந்து விட அவள் மீண்டும் அமைதியாக அவள் அமர்ந்திருந்த இடத்திலேயே அமர்ந்து விட்டாள். அழுக கூட அவள் கண்களில் கண்ணீர் துளிகள் இல்லை போல செதுக்கி வைத்த சிலை போல் அமர்ந்திருந்தாள். மொத்தமாக உடைந்து விட்டாள். எப்படி அவளால் அழுக முடியும்? அவளை தான் கொலையாக கொன்று விட்டார்களே. கையில் கை குழந்தையோடு அமர்ந்திருக்கும் அவளை பார்க்கவே பாவமாகத்தான் இருக்கும் அனைவருக்கும். அவள் பெயர் வசுமதி. அழகான பெண் அவள். அவள் அழகிற்கு மயங்கித்தான் அவளை காதலித்து திருமணம் செய்திருந்தான் தியாகு. வசுமதி செய்த மிகப்பெரிய முட்டாள்தனம் அவனை நம்பி தன் படிக்கும் படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு பெற்றோர்களிடம் சொல்லாமல் வீட்டை விட்டு வெளியேறி அவனை திருமணம் செய்து கொண்டது. தாய் தந்தையை அவமானப்படுத்திவிட்டு இவனை நம்பி சென்று இப்போது நடுத்தெருவில் நிற்கும் தன் அவல நிலையை நினைத்தவளுக்கு அவள் மீதே வெறுப்பாக இருந்தது. இவனுக்காக தாய் தந்தையை உதறி தள்ளி இருந்தாள். படிக்கும் படிப்பையும் பாதியில் நிறுத்தி இருந்தாள். அத்தனையும் இவனுக்காக தூக்கி எறிந்து சென்றவளுக்கு கிடைத்தது என்னவோ அவ பெயர் மட்டும்தான். அவளுக்கு அவள் தந்தை என்றால் அத்தனை பிடிக்கும். தன் மீது உயிரையே வைத்திருக்கும் தன் தந்தையை ஏமாற்றி தான் செய்த செயல் எவ்வளவு கீழ்த்தரமானது என்று இப்பொழுது நினைத்து வருத்தப்படுகிறாள். ஆனால் வருத்தப்பட்டு என்ன பலன்? அத்தனையும் முடிந்துவிட்டது. இனி நான் அவரை எப்படி தேடி செல்வேன்? தன் வாழ்க்கை இப்படி ஆயிற்று என்று அவரிடம் நான் எப்படி கூறுவேன்? எந்த முகத்தை வைத்து அவர் முன்பு சென்று நிற்பேன் என பல கேள்விகள் அவள் மனதை குடைந்து கொண்டிருந்தது. ஒரு கட்டத்தில் இந்த வாழ்க்கை வேண்டாம், மரணத்தை தேடிக்கொள்ளலாம் என்று நினைத்தவள் கண் முன் வந்து சென்றது அவள் குழந்தையின் முகம். அப்போது முடிவு செய்தாள் தன் குழந்தைக்காகத்தான் இனி வாழ வேண்டும் என்று. அதன் பலன் இன்று இங்கு வந்து நிற்கிறாள்.
இந்த நினைவில் அவள் இருக்க அப்போது அந்த கோர்ட் வாசலுக்குள் நுழைந்திருந்தது ஒரு பி எம் டபிள்யூ கார். அதில் ஸ்டைலாக வந்து இறங்கினான் தியாகு. அவனோடு அவனின் தாய் ஒரு குரோத புன்னகையோடு வந்து இறங்கினார். தியாகுவின் அருகில் ஸ்டைலாக இறங்கி வந்து கொண்டிருந்தாள் தியாகுவிற்கு இப்போது நிச்சயம் செய்திருந்த பெண் ரேகா. அவனை நிமிர்ந்து பார்த்த வசுமதி மீண்டும் தலையை குனிந்து கொண்டாள். அவர்களை பார்த்தவுடன் அவளுக்குள் மீண்டும் வந்து நின்று கொண்டது அவர்களுக்கு நடந்த பிரச்சனை. தியாகு வசுமதியை உண்மையாகத்தான் காதலித்தான். ஆசையாக திருமணமும் செய்து கொண்டான். ஆனால் தியாகுவின் தாயிற்கு வசுமதியை சுத்தமாக பிடிக்கவில்லை. தங்கள் வசதி என்ன, இவள் வசதி என்ன என்கிற எண்ணம் அவளை ஏற்றுக்கொள்ள அவரால் இன்று வரை முடியவில்லை. அவளை தியாகு இல்லாத நேரத்தில் என்னென்னமோ கொடுமை செய்து பார்த்தார். ஆனால் வசுமதி தியாகுவின் மீது இருந்த காதலால் அவனை விட்டு விலக அவள் முயற்சி செய்ததில்லை. அந்த சமயம்தான் வசுமதி கருவுற்றிருந்ததால் தன் குடும்பத்தின் வாரிசை சுமக்கிறாள் என்கிற எண்ணம் கூட இல்லாதவர் அவளை இந்த சமயம் ஏதாவது செய்தாக வேண்டும், இல்லை என்றால் அவள் நிரந்தரமாக தங்களுடன் தங்கிவிடுவாள் என்கிற எண்ணம் தோன்ற அவள் மீது போட்டிருந்தார் சந்தேகம் என்கிற ஒரு குற்றத்தை. தன் மகனிடம் வசுமதியை பற்றி ஏதேதோ கூறி அதற்கான சாட்சிகளையும் பொய்யாக தயார் செய்தவர் தியாகுவையும் எப்படியோ அவர் எண்ணம் போல நம்ப வைத்திருந்தார். தியாகுவும் கொஞ்சம் கொஞ்சமாக தன் தாயின் பேச்சை நம்ப தொடங்கியவன் கடைசியில் வசுமதியிடமே வந்து நின்றிருந்தான். நீ சரியில்லை, இந்த குழந்தை ஏன் குழந்தை இல்ல என்கிற நிலையில் அப்போதே அவள் உடைந்து விட்டாள். அவர்களின் உண்மையான காதலையும் புனிதமான பந்தத்தையும் அவன் அப்போதே கொன்று விட்டான். இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கை மொத்தமும் பொய்த்து போன நிலைக்கு தள்ளப்பட்டவள் அப்போதே தீர்க்கமாக முடிவெடுத்து அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறியிருந்தாள். அதன் பிறகு தியாகுவிடமிருந்து அவளுக்கு வந்தது விவாகரத்து நோட்டீஸ். தன் தாய் தந்தையை தேடி செல்ல அவள் அப்போதும் நினைக்கவில்லை. அவர்களை ஏமாற்றிய எண்ணம் அவளை கொலையாக கொன்றது. அவர்களை ஏமாற்றியதற்கு கடவுளாக கொடுத்த தண்டனை என்று நினைத்தவள் அவர்களை தேடி செல்ல முடிவெடுக்காமல் தன் தோழியோடையே சேர்ந்து ஒரு விடுதியில் தங்கியிருந்தாள். அவளுக்கு இப்போது இருந்த ஒரே ஆதரவு அவள் தோழி பிரியா மட்டும்தான். அப்போது அவள் அருகே வந்து மீண்டும் நின்றார் ஞான பிரகாசம். அவரை அவள் நிமிர்ந்து பார்க்க, வாமா போலாம், இப்ப நம்ம கேஸ் தான், உள்ள போலாம் வா என அவளை அழைத்து கொண்டு சென்றார். அவர்கள் உள்ளே சென்றவுடன் வாதம் தொடங்கப்பட்டது. தியாகுவின் வக்கீல்தான் முதலில் அவர் பக்க வாதங்களை முன்வைக்க தொடங்கியிருந்தார். அவள் மீது போடப்பட்ட நடத்தையின் சந்தேகம் முன்வைக்கப்பட அவளுக்கு கண்கள் கரித்து கொண்டு வந்தது. ஆனாலும் அழுகாமல் தன் குழந்தையை மேலும் தன்னோடு பிடித்து கொண்டு அப்படியே அமர்ந்திருந்தாள். தியாகுவின் வக்கீல் அவர் வாதத்தை முன்வைத்து முடிக்க அதன் பிறகு எழுந்த ஞான பிரகாசம், இது பொய், அபாண்டமா இவங்க மேல போடப்பட்ட பொய் வழக்கு என்று அவர் சேகரித்து வைத்த தகவல்களை முன்வைத்து வாதாட தொடங்கியவர், இதுக்கு ஒரே தீர்வு தான் sir, D N A test. D N A test எடுத்தா இதற்கான முடிவு கிடைச்சிரும், இதுக்கு நீங்க பரிந்துரைக்கணும் என்று அவர் நீதிபதியிடம் முறையிட அதுவே தீர்ப்பாக மாறியிருந்தது. அவர் தீர்ப்புக்கு தகுந்தாற் போல அன்று தியாகுவின் மாதிரிகளும் குழந்தையின் மாதிரியும் சேகரித்து டிஎன்ஏ டெஸ்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அன்று இரவு விடுதியில் அமைதியாக அமர்ந்திருந்தாள் வசுமதி. அவள் அருகே வந்த அவள் தோழி பிரியா, சாரிடி, இன்னைக்கு என்னால உன் கூட கோர்ட்டுக்கு வர முடியல, முக்கியமான வேலையில மாட்டிக்கிட்டேன் என பேச தொடங்கியவள் என்ன நடந்தது?
என பேசத் தொடங்கியவள் என்ன நடந்தது என்ற விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டாள். ஒன்னும் பிரச்சனை இல்ல, அவ்வளவுதான், டிஎன்ஏ கண்டிப்பா மேட்ச் ஆகும், அதுக்கப்புறம் இருக்கு அவங்களுக்கு என்றவள் இதுக்கப்புறமும் நீ தியாக கூட சேர்ந்து வாழ்வியாடி என பிரியா தயங்கி கொண்டே கேட்க வசுமதி எதுவும் பேசாமல் அமைதியாக வானத்தை பார்க்க தொடங்கி இருந்தாள். பிரியா மீண்டும் அவளிடம் அமைதியாக இருக்க, ஏதாவது பதில் சொல்லு, இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் எப்படி உன்னால தியாக கூட சேர்ந்து வாழ முடியும் என கேள்வி கேட்க வசுமதி எந்த பதிலும் கூறாமல் அமைதியை கடைபிடித்தாள். பேசுடி, ஏன் இப்படி இருக்க என மீண்டும் பிரியா கேட்க, கண்டிப்பா டிஎன்ஏ மேட்ச் ஆகும் என்று தன் பேச்சை தொடங்கியவள் பாதியிலேயே தன் பேச்சை முழுங்கிக் கொண்டு, நான் தூங்குறேன்டி, டயர்டா இருக்கு என்று எழுந்து சென்று தன்னிடத்தில் படுத்து கொண்டாள். அப்படி உன் மனசுல என்ன தாண்டி இருக்கு என சத்தமாக கேட்ட பிரியா அவளை மீண்டும் எதுவும் நோண்டாமல் அமைதியாக படுத்து விட்டாள். இப்படியே ஒரு வாரம் கடந்திருக்க மீண்டும் கோர்ட்டில் அவர்கள் கேஸ் வாதம் தயாராக இருந்தது. அன்று பிரியாவும் வசுமதியும் கோர்ட்டிற்கு சென்றார்கள். அவர்கள் வருவதற்கு முன்பாகவே தியாகுவின் வீட்டில் அனைவரும் வந்து அமர்ந்திருந்தார்கள். வசுமதி குழந்தையோடு உள்ளே நுழைவதை முகச்சுளிப்புடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். அடுத்தது அவர்கள் கேஸின் வாதம் தொடங்க எடுக்கப்பட்ட டிஎன்ஏ மாதிரி நீதிபதியிடம் வைக்கப்பட்டது. அதை பார்த்த நீதிபதி வசுமதியை ஒரு மென் புன்னகையுடன் பார்த்தவர், டிஎன்ஏ டெஸ்ட் மேட்ச் ஆகுது, அப்ப நீங்க அவங்க மேல போட்ட வழக்கு பொய்யான வழக்கு என்று கூற டிஎன்ஏ மேட்ச் ஆகுவதை தெரிந்து கொண்ட தியாகுவிற்கு இப்போது ஒரு சிறு பதற்றம் ஒட்டி கொண்டது. அவசரப்பட்டு விட்டோமோ என்கிற எண்ணம் அவனுக்கு இப்போது தோன்ற, அப்போது அவன் வசுமதியையும் குழந்தையும் ஏக்கமாக திரும்பி பார்க்க அவள் முகத்தில் இப்போதுதான் மகிழ்ச்சியே தெரிந்தது. வசுமதியின் வக்கீல் ஞான பிரகாசம், நான் முன்பு கூறியது போலவே என் கட்சிக்காரர் மீது எந்த தவறும் இல்லை என்று இதன் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவர் மீது போடப்பட்டுள்ள பொய்யான வழக்கை தள்ளுபடி செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என அவர் கூறி முடிக்க சட்டனை எழுந்து நின்ற வசுமதி, நான் கொஞ்சம் பேசலாமா சார் என்று கேட்டாள். அதற்கு நீதிபதியும் ஒப்புதல் அளிக்க குழந்தையை பிரியாவிடம் கொடுத்துவிட்டு நீதிபதி முன்பு வந்து நின்றவள், சார், இந்த டிஎன்ஏ மேட்ச் ஆகிறத உறுதிப்படுத்தணுன்றதுக்காகத்தான் இவ்வளவு தூரம் வந்தேன். மத்தபடி என்னை நியாயப்படுத்தி இவரோட சேர்ந்து வாழணுன்றதுக்காக நான் இங்க வரல சார். டைவர்ஸ் வேணும்னு அவங்க கேட்டிருந்தாலும் இப்ப நானே அவங்களுக்கு டைவர்ஸ் தரேன் சார். எனக்கு அவரோட சேர்ந்து வாழ விருப்பம் இல்ல என்று அழுத்தமாக கூறியவள், இப்போ ஒருத்தர் சொல்றாங்கன்னு என் மேல சந்தேகப்பட்டு இவ்வளவு தூரம் என்னை கொண்டு வந்து நிறுத்தினவரு நாளைக்கு எப்படி வேணாலும் மாறலாம். அதனால அவங்க கேட்ட டைவர்ஸ இப்ப நான் கேக்குறேன் சார். எனக்கு அவர்கிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்கி கொடுங்க. எனக்கு அவரோட சேர்ந்து வாழ சுத்தமா விருப்பம் இல்ல. அது மட்டும் இல்ல, விவாகரத்து முழுமையா வாங்குறதுக்கு முன்னாடியே அவருக்கு வேற ஒரு பொண்ணோட நிச்சயம் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. இனி எப்படி சார் அவரோட நான் சேர்ந்து வாழ முடியும்? அதனால எனக்கு விவாகரத்து கிடைச்சாலே சந்தோஷம்தான் சார் என்றவள் ஒரு நிமிடம் நிறுத்தி, ஆனா ஒரு நிபந்தனை, அவங்க என் குழந்தைய உரிமை கொண்டாடிட்டு வரவே கூடாது என்று அழுத்தமாக கூறியவள், ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்தணும்னா அவன் நடத்தையில சந்தேகப்பட்டு தலை குனிய வச்சு நாலு பேருக்கு முன்னாடி அவமானப்படுத்தி இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நிறுத்துற இவங்க எல்லாம் எப்பவும் திருந்த மாட்டாங்க சார்.
இந்த குழந்தை மேலதானே சார் அவர் சந்தேகப்பட்டாரு. அப்ப இந்த குழந்தை அவர் தேடி வரவே கூடாது சார். இது இனிமே என்னோட குழந்தை, நானே என் குழந்தைய பாத்துப்பேன். அவங்க எப்பவுமே உரிமை கொண்டாடி வரக்கூடாது சார். இது ஒரு பொண்ணா உங்ககிட்ட நான் கேட்கிற மிகப்பெரிய ரெக்வஸ்ட் சார் என கை கூப்பி நின்றாள். என் குடும்பத்தை மதிக்காம படிப்பை மதிக்காம நான் இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா இவர் என்னை கொண்டு வந்து இவ்வளவு தூரம் நிறுத்தி இருக்காரு சார். என்னோட இந்த நிலைமைக்கு நான் தான் காரணம். இது கடவுள் எனக்கு கொடுத்த தண்டனை என அவள் பேச பேச அவள் கண்களில் கண்ணீர் வடிந்து கொண்டே இருந்தது. அதை மீண்டும் மீண்டும் துடைத்து கொண்டவள் மீண்டும் நீதிபதியிடம் திரும்பி பிளீஸ் சார் என்று மட்டும் கூறிவிட்டு விறுவிறுவென்று சென்று அவளிடத்தில் அமர்ந்து கொள்ள அவளை பார்த்த நீதிபதி மீண்டும் தீர்ப்பை எழுத தொடங்கியவர் பின்பு அதை வாசிக்க தொடங்கியிருந்தார். ஒரு பொண்ணா உங்களோட வேதனை எங்களுக்கு நல்லாவே புரியுது. நீங்க கேட்ட டைவர்ஸ் சட்டப்படி வாங்கிக்கலாம் என தீர்ப்பு கூறியவர், என்ன ஆனாலும் அவர் குழந்தைக்கு தந்தை, அதனால அவருக்கு குழந்தைய பார்க்கணும்னு தோணுச்சுன்னா உங்க பர்மிஷனோட குழந்தைய அவர் மாதத்துக்கு ஒரு தடவை பாத்துக்கலாம் என தீர்ப்பை வழங்கி இருக்க வசுமதியின் உதட்டில் மென் புன்னகை தோன்றியது. தியாகுவின் முகத்திலும் அவள் தாயார் முகத்திலும் ஈ ஆடவில்லை. அவள் இவ்வளவு தூரம் பேசுவாள் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. இத்தனை நாள் அமைதியாக இருந்தவள் இன்று வெகுண்டெழுந்து விட்டாள் அல்லவா? மென் புன்னகையுடன் குழந்தையை வாங்கிக் கொண்டு அவள் முன்னே நடக்க அவள் பின்னால் ஓடி வந்த தியாகு வசுமதி என்றபடி அவள் அருகே வந்து நிற்க அவனை திரும்பி தீயாக பார்த்தவள் நகரப்போக, என்னை மன்னிச்சிடு, நான் தப்பு பண்ணிட்டேன் தான், தயவு செஞ்சு டைவர்ஸ்லாம் வேண்டாம் என அவன் மீண்டும் பேச தொடங்க ஓங்கி அவன் கன்னத்தில் அறைந்திருந்தாள் அவள். அதை அவன் சற்றும் எதிர்பார்க்காமல் அதிர்ந்து பார்க்க தியாகுவின் தாய் ஏய் என கத்தியபடி அவள் அருகே வர அவர் கன்னத்திலும் ஓங்கி அறைந்திருந்தாள். அவர் அதை சற்றும் எதிர்பார்க்காமல் தயங்கி கொண்டு நிற்க, என்ன பாக்குறீங்க, அமைதியா இருந்துட்டா அடங்கி இருக்கிறதா அர்த்தமா? உங்க பொண்ணா இருந்தா இப்படி பண்ணுவீங்களா? நீங்களும் ஒரு பொண்ணு தானே, பொண்ணுக்கு பொண்ணுதான் எப்பவுமே எதிரி, அதை நீங்களும் நிரூபிச்சுட்டே இருக்கீங்க என்றவள், இனி எப்பவும் என் பக்கத்துல வர வேலை வச்சுக்காத, டைவர்ஸ் ஆனது ஆனதுதான் என்றவள் அவள் கழுத்திலிருந்த தாலி அறுத்து அவன் முகத்தில் வீசிவிட்டு குழந்தையை நன்றாக பற்றி கொண்டு நடக்க தொடங்கி இருந்தாள் அவள் பாதையில். அப்போது அவள் கரத்தை ஒரு வலிய கரம் பற்றி இருந்தது. தியாகு என நினைத்தவள் கோபமாக திரும்பி பார்க்க அவள் எதிரில் நின்றவரை பார்த்து அதிர்ந்து போய் நின்றிருந்தாள் வசுமதி. கண்களில் கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. பேச்சே வரவில்லை. திகைத்து போய் அவள் நிற்க அவள் கையில் இருந்த குழந்தையை தன்னோடு வாங்கி அணைத்துக் கொண்டவர் அவளையும் சேர்த்து தன்னோடு பிடித்து கொண்டு, இவ்வளவு தூரம் நடந்திருக்கு, அப்பா கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணலையாடா தங்கம் என்று கேட்க அப்பா என கதறியபடி அவரை இறுக அணைத்துக் கொண்டாள். சிறிது நேரம் தன் தந்தையின் மார்பில் சாய்ந்து அழுதவள் சற்று விலகி நின்றபடி, என்ன மன்னிச்சிடுங்க, நான் பண்ண தப்புக்கு தண்டனை கிடைச்சிருச்சு என்று அவள் கூற அதற்கு அவர் எந்த பதிலும் பேசவில்லை. அமைதியாக நிற்க அப்போது அவர்கள் அருகே வந்து நின்றான் இன்னொருவன். அவனை நிமிர்ந்து பார்த்த வசுமதிக்கு ஆச்சரியம். நீங்க என்று அவள் தயங்க, நானே தான் என்றவன், இப்பவும் நான் அப்படியே தான் இருக்கேன். நீ தியாகுவை லவ் பண்றேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நானே விலகி நின்னுட்டேன். அதான் நான் செஞ்ச தப்பு. நீ சந்தோஷமா இருக்கேன்னு நான் உன் பக்கம் வரவே இல்லை. ஆனா எப்போ உனக்கு பிரச்சனை இருக்குன்னு தெரிய வந்ததோ அப்பவே உங்க அப்பாவை தேடி போனேன். அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி புரிய வச்சு அவரை என் கூடவே கூட்டிட்டு வந்துட்டேன். எப்போ உன்னை உண்மையா காதலிச்ச அதே ரகுதான்.
எப்போ உனக்கு மனசு மாறுதோ அப்போ சொல்லு, காதல் இல்ல கல்யாணமே பண்ணிக்கலாம் என்று கூற வசுமதியிடம் மௌனம்தான். புரியுது, உன் மௌனமே எவ்வளவு வலி உனக்குள்ள இருக்குதுன்னு காட்டுது. உடனே வேண்டாம், வாழ்க்கை இப்படியே இருக்காது, காலம் மாறிட்டே இருக்கும். எப்போ உன் மனசு மாறுதோ அப்போ சொல்லு, அது வரைக்கும் உனக்காக காத்திருப்பேன். ஆனா குழந்தை விட்டு பிரிஞ்சிருக்க மாட்டேன் என்று குழந்தையை அவள் தந்தையிடமிருந்து வாங்கி கொண்டவன், எப்படி இருந்தாலும் நீ மாறுவன் நம்பிக்கை இருக்கு, அது வரைக்கும் குழந்தை கூட நான் அட்டாச் ஆயிக்கிறேன் என்றபடி சிரித்து கொண்டே கூறியவன் குழந்தையை அவனோடு எடுத்துக்கொண்டு நடக்க அவனை அவள் விசித்திரமாக பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது வசுமதியின் தந்தை அவள் தலையை மெல்ல வருடியபடி, உன்னை விரும்புறத உன்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி என்கிட்ட தாண்டா வந்து சொன்னாரு, நாங்க தான் காத்திருந்தோம் நீ படிச்சு முடிக்கணும்னு. ஆனா நீ என்று தயங்கியவர், சரி விடு, பழைய பேச்சு எதுவும் வேண்டாம், என் பொண்ணா இப்ப என் கூடவே வந்துரு என கூறியபடி அவளை அழைத்து கொண்டு அவர் நடக்க, அப்பா என்றபடி அவரை மீண்டும் அணைத்து கொண்டாள் வசுமதி. காதல் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அழகானதுதான். அது சரியாக அமைந்தால்தான் ஸ்வர்க்கம், இல்லை என்றால் அதை விட நரக வேதனை எதுவும் இருக்காது. ஒருவர் போல் ஒருவர் எப்போதும் இருக்க மாட்டார்கள். ஒருவர் செய்யும் தவறுக்காக அனைவரையும் நாம் தவறாக நினைத்தால் என்ன செய்வது? ஆண்களிலும் சில நல்ல ஆண்கள் உண்டு, பெண்களிலும் சில நல்ல பெண்களும் உண்டு. அதை நாம் கண்டுபிடிப்பதில் தான் இருக்கிறது இந்த வாழ்க்கையின் யுத்தி. நன்றி.